இல்லை. ஏனென்றால் வெளியில் இருந்துதான் அவரை யாரும் எதுவும் பண்ண முடியாதே தவிர அவருக்கு உள்ளேயே சுரந்து கொண்டிருக்கும் கருணை அவரை எழுப்பி இறக்கி கொண்டு வர முடியும். அந்த கருணைதான் சிவ பின்னமான, சிவனிடம் இருந்து பிரிக்க ஒண்ணாததான சக்தி என்றும் அம்பாள் என்றும் சொல்வது. லோக நாடகத்தில் ஒரு அளவு வரை ஜனங்கள் அஞ்ஞானத்தில் அகப்பட்டு கொண்டு திண்டாடும் போதும் அவர் பாட்டுக்கு பேசாமலே உட்கார்ந்தது உட்கார்ந்தபடி இருந்தாலும் அப்புறம் காடு பற்றி கொண்டு ஜனங்கள் சம்சார தாபத்தில் வேக ஆரம்பித்து விடுகிறார்கள் என்றால் அப்போது அவருடைய கருணை அவரை சும்மா உட்கார்ந்திருக்க விடாது. அப்படித்தான் இப்போது ஆயிற்று. அஞ்ஞான காட்டு மதியில் சம்சார தீயில் வெந்து கொண்டிருக்கும் ஜனங்களை ரட்சிக்க வேண்டும் என்று சம்புவுக்கு தோன்றிவிட்டது. திராதும் லோகான், லோகத்தில் உள்ள ஜனங்களை ரட்சிக்க வேண்டும் என்று. இப்படி தோன்றியவுடனே அவர் மௌனமாக தாம்பாட்டுக்கு ஏகாந்தமாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் வழக்கத்தை விட்டுவிட்டார். முக்த்வா மௌனம், மௌனத்தை விட்டுவிட்டு. ஆலமரத்து அடியில் ஒரு சின்ன ஊற்றாக இருந்தவர் உடனே அப்படி அங்கே மட்டும் தேங்கியிருப்பதை விட்டு அங்கே இருந்து எப்படி ஒரு நதியின் உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்து ஊற்று பெருகி ஆறாகி மலை, காடு, கிராமம், நகரம் எல்லாவற்றின் வழியாகவும் விஸ்தாரமாக பாய ஆரம்பிக்கிறதோ அப்படி ஒரு ஞான கங்கையாக ஜனங்கள் இருக்கிற இடத்தை தேடிக்கொண்டு தேசம் பூராவும் ஓடுபவராக ஆனார். முக்த்வா மௌனம் வடவிருப்பினோ மூலத்தோ நிஷ்பதந்தி. ஒரு காரியமுமில்லாத ஊற்றின் உற்பத்தி ஸ்தானமான சம்புவாக இருந்தவர் அந்த நித்திய சுகத்தை லோக ஜனங்களுக்கெல்லாம் கொடுக்கிற காரியத்தை செய்யும் சங்கரர் ஆகிவிட்டார். மௌனமாக இருந்தவர் ஏகப்பட்ட வாதம் செய்பவராகவும் உபதேசம் செய்பவராகவும் ஆகிவிட்டார். வடவிருட்சத்தில் அடியில் அடித்த சிலையாக உட்கார்ந்து கொண்டிருந்தவர் பாரத வருஷத்தின் நாலு பக்கமும் இந்த கோடிக்கு அந்த கோடிக்கு மூன்று தரம் சுற்றி வருபவராக ஆகிவிட்டார். சுருக்கமாகச் சொன்னால் அசலமான சம்பு என்ற தட்சிணாமூர்த்தி சதாவும் சஞ்சரிக்கிற சங்கராச்சாரிய மூர்த்தியாக ஆகிவிட்டார். சம்போர் மூர்த்தி சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. சம்புவின் மூலஸ்தான மூர்த்தியாக இருந்த இடத்தை விட்டு அசையாத தட்சிணாமூர்த்திக்கு உற்சவ மூர்த்தியாக லோகம் பூராவும் சுற்ற சங்கராச்சாரிய மூர்த்தியின் அவதாரம் ஏற்பட்டுவிட்டது. சம்போர் மூர்த்திகி சம்புவின் அச்சல மூர்த்திகி சங்கராச்சாரிய ரூபா சங்கராச்சாரிய ரூபம் எடுத்துக்கொண்டு புவனே லோகத்தில் சரதி சஞ்சரம் பண்ணுகிறது. லோகம் பூராவுக்கும் ஹிருதயஸ்தானமாக உள்ள நம்முடைய தேசம் முழுவதும் அவர் சஞ்சாரம் செய்ததே புவனம் முழுவதும் சஞ்சரித்த மாதிரிதான். சரதி நடனமாடிக்கொண்டிருக்கிறார். நிகழ்காலத்தில் சொல்லியிருக்கிறது. என்றைக்கோ ஆச்சாரியால் நடமாடிவிட்டு போய்விட்டதாக சொல்லாமல் இப்போதும் நமக்கு மத்தியில் சஞ்சாரம் பண்ணிக் கொண்டிருப்பதாக சரதி என்று நிகழ்காலத்தில் போட்டிருக்கிறது.
இந்த ஸ்லோகம் மாதவீய சங்கர விஜயம் என்பதில் ஆச்சாரியாளின் சரித்திரத்தை சொல்லிக் கொண்டு போகும்போது அங்கங்கே அவரை ஸ்துதித்து வர்ணிக்கும் ஸ்லோகங்களில் ஒன்றாக வருவது. அதனால் நிகழ்காலத்தில் இருக்கிறது. லோகத்தின் அழகினாலும் அர்த்த புஷ்டியினாலும் இது மாத்திரம் தனி ஸ்லோகமாகவே ஆச்சாரியாளின் பிரார்த்தனா ஸ்துதியாக பிரசித்தி அடைந்து இருக்கிறது. இப்படி சொல்லும்போது இன்றைக்கும் ஆச்சாரியால் நமக்கு மத்தியில் நடமாடிக்கொண்டிருப்பது போல சரதி என்று சொல்வது நமக்கெல்லாம் அலாதியான ஆஹ்லாதம் உவகை தருகிறது. ராமன், கிருஷ்ணன், நம் ஆச்சாரியாள் போன்ற அவதார புருஷர்களின் சரீரம் இந்த லோகத்தை விட்டு போனதோடு அவர்களுடைய அனுகிரக சக்தியும் போய்விடவில்லை. அவர்களுடைய சரீரம் என்பது என்ன? லோக அனுகிரக சிந்தையில் பரமாத்மாவே எடுத்துக்கொண்ட ரூபம்தான். அந்த அனுகிரக சிந்தை லோகமுள்ள வரைக்கும் பரமாத்மாவை விட்டு நீங்காமல் அமரமாக இருப்பது. ஆகையால் அதன் மூர்த்தியாக வந்தவர்களும் அமரமாக லோகரக்ஷணம் பண்ணிக்கொண்டே இருப்பவர்கள்தான். ராம கிருஷ்ணாதிகளும் ஆச்சாரியாள் போன்றவர்களும் சரீரத்தை விட்ட பின்பும் எத்தனையோ ஆயிரம் வருஷமாக எத்தனையோ பேருக்கு பக்தானுகிரகம் செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அது எப்படி? அனுகிரக ரூபமாக, அருள் உருவமாக அவர்கள் என்றென்றைக்கும் இருந்து கொண்டே இருப்பதால்தான். பக்தர்களின் பக்தி பாவம் ஓங்குகிற போது அனுகிரக ரூபம் என்பது ஸ்தூல ரூபமாகவே ஆகி இப்போதும் கூட அந்த புண்ணிய மூர்த்திகளின் தரிசனம் கிடைக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய ஆச்சாரியால் சூக்ஷ்மமான அனுக்கிரக சக்தியாக நமக்கு மத்தியில் சஞ்சரித்துக் கொண்டுதான் இருக்கிறார். சரதி புவனே சங்கராச்சாரிய ரூபா. மறுபடி சொல்கிறேன், சம்புமூர்த்தி சங்கரமூர்த்தியாக அவதாரம் பண்ணிய விஷயம். சம் என்பது நித்திய சுகம், அத்வைத ஸ்திதி என்கிற ஆத்மானந்தம், பூ என்றால் உற்பத்தியாகிற இடம். பரமேஸ்வரன் நித்திய சுகம் உற்பத்தியாகும் ஊற்றாக இருக்கும்போது சம்பு எனப்படுகிறார். இப்போது அத்வைதானந்த ஸ்வரூபமாக காரியமில்லாமல் இருப்பார். தட்சிணாமூர்த்தியாக அசையாமல் உட்கார்ந்து கொண்டிருப்பார். உச்சமான ஸ்தானத்தில் அந்த நித்யானந்த ஊற்று இருக்கிறது. அந்த உச்சத்துக்கு போக முடிந்த ரொம்ப கொஞ்சம் பேர்தான் அதன் ஞான தீர்த்தத்தை எடுத்து பயன்படுத்தி கொண்டு தாங்களும் ஞானிகளாகி நித்யானந்தத்தை பெற முடியும். ஊற்று இருந்த இடத்திலேயே இருக்கிறது. இந்த ஒரு சில தீவிர சாதகர்களே அதை தேடிக்கொண்டு அதனிடம் போய் பிரயோஜனம் அடைகிறார்கள். மற்ற எல்லோரும் அஞ்ஞான காட்டு மத்தியில் சம்சார தீயில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீயை அணைப்பதற்கான ஞானானந்த தீர்த்தத்தை தரும் ஒரு ஊற்று, சம்பு என்கிற ஊற்று இருப்பதே அவர்களில் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரிந்தவர்களுக்கும் மலையுச்சி ஏறுவது போன்ற தீவிரமான சாதனை பண்ணி ஊற்றை அடைவது அதற்கு சக்தி போதாது. இப்படி இருக்கிறதே என்று பரமேஸ்வரன் பரிதாபப்பட்டு அவர்கள் நம்மிடம் வர முடியவில்லையே என்று விட்டுவிட வேண்டாம். நாமே அவர்களிடம் போய் காட்டுத் தீயை அணைத்து அவர்களை காப்பாற்றுவோம். இருந்த இடத்திலேயே இருக்கும் ஊற்று ஒரு நாழி கூட நின்ற இடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதியாக லோகத்தில் பாயட்டும். சர்வ ஜனங்களின் சம்சாராக்னி தாபத்தை தணிக்கட்டும். ஜனங்களுக்கு நித்யானந்தத்தை செய்யட்டும் என்று தீர்மானித்தார். அப்படி ஆனந்தத்தை செய்தவர்தான் சங்கரர். சம்புவாக இருந்தால் இந்த யுகத்திற்கு போதாது. இருந்த இடத்தில் இருப்பதை பிரயோஜனம் பண்ணிக்கொள்ள ஜனங்களுக்கு தெரியவில்லை. ஆனபடியால் சம்மாக இருந்து கொண்டு மட்டும் இல்லாமல், சம்மின் உற்பத்தி ஸ்தானமாக மாத்திரம் இருக்காமல், சம்மை சகல ஜனங்களுக்கும் செய்யும் சங்கர சங்கர நதியாக லோகத்திலே ஓடுவோம் என்று முடிவு பண்ணினார். இப்படி உட்கார்ந்து கொண்டு இருந்த மூர்த்தி சுற்றும் மூர்த்தியாக ஆனதுதான் சம்பு சங்கரர் ஆனது. சம் பாயவதி உத்பாதயதி இதி சம்புகு என்பதாக சம்பு என்ற வார்த்தைக்கு டெபினிஷன் இலக்கணம் சொல்வார்கள். அதாவது சம்மை எவர் உற்பத்தி செய்கிறாரோ அவர் சம்பு என்று அர்த்தம். உற்பத்தி புரொடக்ஷன் செய்வதோடு சரி, அதை விநியோகம் டிஸ்ட்ரிபியூஷன் செய்கிறவர் இல்லை. அநேக ஆலைகளில் உற்பத்தி மட்டும் செய்கிறார்கள். தாங்களே நேராக அந்த பண்டத்தை விற்பனை செய்து எல்லா இடத்திலும் விநியோகமாக பண்ணுவது இல்லை. சில ஏஜென்ட்டுகள் மாத்திரம் உற்பத்தி சாலையில் இருந்து வாங்கி அப்புறம் வெளியில் எல்லாருக்கும் விற்பனை செய்கிறார்கள். ஏஜென்ட் வாங்க வரவிட்டால் உற்பத்தியான சரக்கு ஆலையிலேதான் கிடக்கும். யாருக்கும் பிரயோஜனமில்லாமல் தேங்கி கிடக்கும். ஆகையால் சம்மின் உற்பத்தியாளராக மாத்திரம் இருந்து உபயோகம் இல்லை. பின்னே என்னவாக வேண்டும்? சம்மை கொண்டு போய் எல்லார் கையிலும் சேர்க்கிற விநியோகஸ்தராக ஆக வேண்டும். சம் இவரிடம் மட்டும் தேங்கி கிடக்காமல் எல்லோருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும். அப்படி செய்கிறவர்தான் சங்கரர். சம் கரோதி இதி சங்கரஹா. சுகத்தின் உற்பத்தி ஸ்தானம் சம்பு என்றால் நாம் போய் அதை அடைய வேண்டும். சம் கரோதி சுகத்தை செய்கிற வஸ்துவாக இருக்கிறார் என்கிற பொழுது அது ஸ்வஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு பல இடங்களுக்கும் வந்து நமக்கெல்லாம் சுகப்பிராப்தியை அளிக்கிறது என்று ஏற்படுகிறது. ஊற்றுக்கு நாம் போய் ஜலம் கொண்டு வரணும். நதியோ அதுவே ஊர் ஊராக வந்து நமக்கு ஜலம் தருகிறது. இன்னும் இப்போதெல்லாம் நதி ஊர் ஊராக மட்டுமின்றி வீடு வீடாகவே நகரசபை குழாய் வழியாக வந்து விடுகிறது. எங்கேயோ எட்டா கையில் கங்கோத்திரி தாண்டி இருக்கும் ஊற்று கங்கா நதியாகி கல்கத்தாவில் ஒவ்வொரு வீட்டு குழாயிலும் கொட்டுகிறது. இப்படி எட்டா கையில் நினைப்பு வாக்கு எதுவுமே அவரை எட்ட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருந்த தட்சிணாமூர்த்தி சகல ஜனங்களையும் தேடி தேடி வந்து அவர்கள் ஒதுங்கி போனால் கூட தான் எட்டி பிடித்து அவர்களுக்கு பரம ஞானத்தை அனுகிரகிப்பதாக பரம காருண்யத்தோடு எடுத்த அவதாரம்தான் நம்முடைய பகவத்பாதர்கள். ஈஸ்வர அவதார பிரமாணங்கள் வேத இதிகாச புராணங்களில்.
சம்புவான பரமேஸ்வரன் தான் சங்கரராக அவதரித்தார் என்று சங்கர விஜய புஸ்தகங்களில் இருக்கிறது என்றால் ஒரு கேள்வி வரலாம். சங்கர விஜயம் எழுதியவர்கள் சங்கராச்சாரியருடைய பக்தர்களாகத்தான் இருப்பார்கள். அவருடைய சித்தாந்தத்தை தழுவியவர்களாகவும் அவரையே குருவாக கொண்டவர்களாகவும் தான் இருப்பார்கள். இந்த மாதிரி நம்முடைய அன்புக்கும் பக்திக்கும் உரிய குரு என்று உள்ள ஒருவரை ரொம்பவும் தூக்கி வைத்து மகாபுருஷர் என்று பொதுவாக சொல்வதற்கும் மேலே சாட்சாத் அவதாரம் என்று கொண்டாடத் தோன்றுவது இயற்கை. அபிமானத்தின் பேரில் இப்படி ஸ்தோத்திரம் பண்ணுவது யதார்த்தமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆகையினால் ஆச்சாரியால் ஈஸ்வர அவதாரம் என்பதற்கு சங்கர விஜய புஸ்தகங்களைத் தவிர வேறே ஏதாவது எவிடன்ஸ் சான்று இருந்தால் சொல்லுங்கள். அதாவது அவருடைய மதத்தைத்தான் சேர்ந்தவர்கள் எழுதியதென்று சொல்வதற்கு இல்லாமல் பொதுப்படையாக உள்ள உத்தமமான வேறு நூல்களில் ஆதாரம் இருந்தால் சொல்லுங்கள், பிரமாணமாக ஒப்புக்கொள்கிறோம் என்று சொல்லலாம். அப்படியும் அநேக இருக்கவே செய்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட ஸ்ருதி பிரமாணமே கூட இருக்கிறது. வேதவாக்கோ என்று கேட்கிறோமே, அப்படிப்பட்ட வேத வாக்கே இருக்கிறது. ஆச்சாரியால் அவதார புருஷர்தான் என்பதற்கு உடைத்துச் சொல்லாமல் கொஞ்சம் கூடமாக மறைமுகமாக சொல்லியிருக்கிறது. அப்படி சொல்லியிருப்பதை நாம் ஸ்பஷ்டமாக்கி கொண்டாலே உடைத்துச் சொல்லியிருப்பதை விடவும் கூட ரசமாக இருக்கிறது. சம்பு சங்கர என்று இரண்டு வார்த்தைகளைச் சொல்லி முதலில் சம்புவாக இருந்தவர்தான் அப்புறம் சங்கரராக வந்தார் என்று சொன்னேன் அல்லவா? இதே இரண்டு பேர்களை இதே கிரமத்தில் முதலில் சம்பு அப்புறம் சங்கர என்று சொல்லி அதற்கு அப்புறம் பஞ்சாட்சரத்தை வேதத்தில் ஓரிடத்தில் சொல்லியிருக்கிறது. அது யஜுர்வேதத்தில். அதை சொல்வதற்கு முன்னால் வேதங்களில் முதலாவதாக இருக்கப்பட்ட ரிக்வேதத்தில் இருந்து ஒன்று ஒரு சான்று காட்டுகிறேன். உலகத்திலேயே ஆதிக்கிரந்தம் என்று சொல்லப்படும் ரிக்வேத சமாச்சாரத்தை சொல்வதற்கும் கிபி பதினேழு பதினெட்டு நூற்றாண்டுகளில் ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. பதினேழாம் நூற்றாண்டின் கடைசியில் இருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு கடைசி வரை தொண்ணூத்தாறு வயசு ஒரு பெரியவர் இருந்தார். பாஸ்கரராயர் என்று பெயர். குருமுகமாக அவர் பெற்றிருந்த தீக்ஷா நாமம் பாசுரானந்தநாதர் என்பது. பாஸ்கர நாமம் சூரியனை குறிப்பது, பாசுரா என்பது பிரகாசத்தை குறிப்பதுதான். இந்த பெயர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் அறிவொளி மிக்கவராக வித்வத் சூரியன் என்று சொல்லும்படியாக இருந்தார். குறிப்பாக அவர் மந்திர சாஸ்திரத்துக்கு பிரமாண பூதராக இருந்தார். மந்திர சாஸ்திரத்தில் இப்போது நமக்கு கிடைத்துள்ள அநேக விஷயங்கள் அவர் மூலம் பிரகாசமானவைதான். அவர் அம்பாளுடைய பரம பக்தர். ஸ்ரீவித்யா பூஜா பத்ததிகளை பற்றி முக்கியமான நூல்கள் எழுதியுள்ள அவர் லலிதா சகஸ்ரநாமத்திற்கு செய்துள்ள பாஷ்யம் ஸ்ரீவித்யா உபாசகர்களின் விசேஷமான கௌரவத்தை பெற்ற அத்தாரிட்டியாக விளங்குகிறது. அந்த பெரியவர் ஆச்சாரியாலை குறித்தும் ஸ்லோகங்கள் செய்திருக்கிறார். அவற்றில் ஒன்றில் இருந்துதான் நம்முடைய ஆச்சாரியாள் பரமசிவனின் அவதாரம் என்று ரிக்வேதத்திலேயே சூசனையாக சொல்லியிருப்பது தெரிய வருகிறது. அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன்.
ஸ்ரீராமம் பிரதி புஷ்கராபித மகாயட்சேன வேதத்ரய வியாக்கியா நாவசரே விசிஷ்ய கதிதம் ஸ்ரீவிஷ்ணு தர்மோத்தரே ஏதாம் தேனும் உபஹ்வயாமி சுதூகாம் இத்யுருக்கதம் சங்கராச்சாரியம் சிஷ்ய சதுஷ்டயேன சகிதம் வந்தே குருணாம் குரும். வந்தே குருணாம் குரும் சங்கராச்சாரியம் என்று நம் ஆச்சாரியாலை குருவுக்கெல்லாம் குருவாக சொல்லி நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறது. ஸ்ரீராமம் என்று ஆரம்பித்திருப்பதால் ராமரோடு ஆச்சாரியாலை சம்பந்தப்படுத்தி இருக்கிறது என்று புரியும். ராமர் கதை முழுவதும் ராமாயணத்தில் சொல்லியிருப்பதோடு முடிந்துவிடவில்லை. அதில் சொல்லாததை சொல்லும் இதர புஸ்தகங்கள் இருக்கின்றன. அவற்றில் யோக வாசிஷ்டம் அல்லது ஞான வாசிஷ்டம் என்பது ஒன்று. இன்னொன்று விஷ்ணு தர்மோத்தரம். ஸ்லோகத்தில் இரண்டாம் வரி முடிவில் இந்த புஸ்தகத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறது. ராமர் மனுஷ்யர் மாதிரியே நடந்து காட்டியதில் பிரவிற்த்தி நிவிற்த்தி மார்க்கங்கள் இரண்டை பற்றியும் இரண்டு பேரிடமிருந்து உபதேசம் வாங்கிக் கொண்டார்.